இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு சாதா பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ ஈஸியான மெத்தடை வந்து இதை கட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டுமே நார்மல் ப்ளவுஸு. இல்லை சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கிறங்க. இப்போ ஒரு முக்கால் இன்ச்சு டு ஒரு இன்ச்சு வந்து கைக்கு வந்து இது மடிச்சடிக்கிறதுக்கு, அதாவது எம்மிங் பண்ணுற அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் பட்டையாக போடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ ஸ்லீவோட உயரம் வந்து எடுத்துடலாம். கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. தையலுக்கு சேர்த்து அளவு எடுத்துக்கிறோங்க. அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு கை சுற்றளவு பார்த்துக்கிறோங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து நான் போட்டு தான் தைப்பேன். அவங்க ஆல்ரெடி போட்டிருக்காங்க, அதனால துணி பத்தாமல் நம்மளும் வந்து அதை போட்டுக்கலாம். இப்போ ரெடி அளவு எடுத்துக்கிறோங்க. கையோட சுற்றளவு இது வந்து ஆம்கோல் அளவு. இதுக்கு நேரம் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கை உயரம் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ மேலேருந்து இது கரெக்டாக அந்த நம்ம தையலுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள், அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ டேப் வச்சு ஆம்கோல் உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதிலிருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுதான் வந்து கை சுற்றளவு, இது வந்து ஆம்கோல் அளவு. இது அப்படியே கரெக்டாக இதில் கொண்டு வந்து இதில் சேர்த்து இதில் வந்து மார்க் பண்ணிடுங்க. ஈஸியான வேலை தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறது. அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமான அளவு. இப்போ கையோட உயரம் எவ்வளோ அதை வந்து நான் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். மொத்த உயரம் வந்து சொல்கிறேன். மொத்தம் வந்து ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே வந்து ஒரு இன்ச்சு தையலுக்கு. அப்போ ஏழரை இன்ச்சு வந்து ஒன்றரை இன்ச்சு போச்சுன்னா ஏழரை இன்ச்சு வந்து கையோட அளவு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு, ஒரு இன்ச்சு டு ஒன்றே கால் இன்ச்சு உங்களுக்கு கைக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சடிக்க வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. கையோட சுற்றளவு வந்து கரெக்டாக ஏழு இன்ச்சு, ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. அப்போ துணியே மொத்தமே வந்து ஒம்பது இன்ச்சு தான் இருக்குது, அரை இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து தையலுக்கு வந்து துணி வந்து போடணும், அதை போட்டுக்கலாம்.
இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதை போட்டு இன்னொரு ப்ளவுஸ் இதே அளவு தான் அது, அதை அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இதை அப்படியே வந்து கை வைத்து குடஞ்சி வெட்டிடலாம். வெளியில் கொண்டு போகக்கூடாத அளவு கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கை வந்து குடஞ்சி விட்டணும். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ஒரு பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இப்போ இடுப்பு மடிச்சடிக்கிறதுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இடுப்பு மடிச்சடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறீங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். கால் இன்ச்சு உள்ளே மடிச்சடிக்க ஒரு முக்கால் இன்ச்சு டு ஒன்றே கால் இன்ச்சு அளவு எவ்வளோக்கு நீங்கள் இடுப்பு வந்து பட்டையாக மடிச்சடிப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் இப்போ இதோட உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். இதை வந்து திருப்பிக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து திருப்பிட்டு உயரம் வந்து பார்த்துக்கலாம். நல்ல இடுப்பு, இறக்கமான இடுப்பு. இப்போ கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக உயரத்தை நம்ம கீழே தையலுக்கு எடுத்துட்டோம். பதினாறு இன்ச்சு இருக்குது. அப்போ ப்ளவுஸ் வந்து பதினாறு அரை இன்ச்சு வந்து மேலே தையலுக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து கீழே வந்து தையலுக்கு துணி எடுத்துட்டோம். அந்த பதினாறரை அப்படியே இருக்கிறது வந்து அப்படியே அதை வச்சுருங்க. கொஞ்சம் கூட அதில் மாற்றம் வேணாம், அப்படியே இருக்கிறது அப்படியே வச்சிடலாம். கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்தோட அகலம் வச்சுருங்க. இப்போ ஷோல்டர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ ப்ளவுஸில் இருக்குது அப்படிங்கிறது, இது வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸில் புதுசாக வந்திருக்கு, அதனால எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். மூன்றரை இன்ச்சு இருக்குது. நம்ம கொஞ்சம் மாற்றி அவங்களுக்கு தைச்சி கொடுப்போம். மூணே முக்கால் இன்ச்சு வச்சா போதும். மூணே கால் தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா அவங்க ஹைட்டு ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் வைக்கிறேன். அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். இப்போ திருப்பிட்டு இடுப்போட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இதை மடிச்சுக்கிறோங்க. ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் விட்டுட்டு இடுப்பு பகுதியை வந்து மடிச்சுக்கிறோங்க. ரெடி அளவு வந்து பார்த்துக்கிடுவோம். இந்த இருக்கு ரெடி அளவு. இது வந்து ஃபுல் அளவு, அதாவது ப்ளவுஸோட மொத்த அளவு. நான் வந்து சேர்த்து வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து எப்போவுமே எடுப்பேன். ஏன்னா துணி வந்து பத்தாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி எடுத்துக்கிடுவேன். இப்போ ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்குறோம். இது ஸ்லீவ் தனியாக கை தனியாக ஜாயின் போட்டிருக்காங்க, அதனால் அதை வந்து பார்த்துக்குருங்க. அவங்க நம்மளோட கீழே வந்து அரை இன்ச்சு இறக்கம் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நெக்கோட உயரம் வந்து பார்த்துக்குவோம். கரெக்டாக சென்ட்ரு வந்து இந்த மாதிரி இதை மடிச்சுக்கிறோங்க. கீழேருந்து இதை வந்து பார்த்துக்குருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
ஒம்பது இன்ச்சு. நெக்கோட இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. எட்டரை இன்ச்சு வைங்க அளவு. தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும் அளவு. அரை இன்ச்சு நம்ம பிடிச்சி அடிக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து கீழே வந்து துணி வந்து இறங்கும். ஆம்கோல் ஜாயின் போடும்போது நமக்கு இந்த அளவு கரெக்டாக வரும். அவ்வளோதான் ப்ளவுஸோட. இது எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன், எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. அதாவது பத்து இன்ச்சு இருக்குது, அப்போ நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. நாற்பதை நாலாக பிரித்தோம்னா நமக்கு வந்து பத்து இன்ச்சு எடுக்கணும். நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன், நான் எப்பவும் எடுக்கிற அளவு நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ். இப்போ இது வந்து ஒரு இன்ச்சு அகலம், அதாவது ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து இதை மார்க் பண்ணிக்கிறங்க. ரெண்டு இன்ச்சு மேலே வந்து கரெக்டாக அதுலேருந்து பெண்ட் வளைக்கிறப்ப அந்த அளவு கொண்டு வந்துருங்க. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ இடுப்பை வந்து கரெக்டாக அந்த அடையாளப்படுத்திக்கிறோங்க. நமக்கு எவ்வளோ அடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. எட்டரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து ஆம்கோல் வந்து அளவு, அதையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இது கிராஸ் போட்டுக்குவோம். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து போட்டு வெட்டாமல் நான் உங்களுக்கு வந்து அதையும் உங்களுக்கு வந்து எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக சொல்கிறேன். இன்னொரு ப்ளவுஸ் இதே அளவு தான், அதை வந்து எப்படி வந்து நம்ம அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ கீழேருந்து நாலு இன்ச்சு ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதாவது பட்டிக்கு முன்னாடி கழுத்து வந்து எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். நல்லா ஆறரை இன்ச்சு கிட்ட இருக்குது, அந்த அப்படியே அதை வச்சுருவோம். இது வந்து லைனிங் ப்ளவுஸு, இது வந்து சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு ஆறே கால் இன்ச்சு வைக்கலாம், கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து.
கரெக்டாக இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து நம்ம இதை தான் எடுத்தாகணும். வரையும் போதே கரெக்டாக உள்வாங்கி வரைஞ்சிருங்க, குடஞ்சி வெட்டணுங்கிறதெல்லாம் இல்லை. இதை எடுத்துருவோம். இந்த ரவுண்டு வந்து போட்டுக்கிடுங்க. அதில் வந்து இப்போ இவங்களோட கப் சைஸ் வந்து இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அவங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து இறக்கம் கம்மியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து இறக்கம் வச்சு கொடுக்கணும். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இறக்கம் வச்சு கொடுப்போம். ப்ளவுஸுக்கு ஏற்ற இறக்கம் வந்து கிடையாது, அதை வந்து இப்போ நம்ம மாற்றிக்கணும். பதினாலு இருக்குது, நான் வந்து வந்து பதினஞ்சரை வைக்கிறேன். ஏன்னா வந்து இறக்கம் இடுப்பு இறக்கம் நல்ல இறக்கம் அப்படிங்கிறதுனால கப் சைஸ் அவங்களுக்கு வந்து பாதியில் நிற்கும். நல்ல ஹைட், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வெயிட்டு. இதை அப்படியே போட்டு இதை மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு வந்து அகலம் வந்து மார்க் பண்ணி கீழே வந்து இறக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் வந்து ஏற்ற வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து பாயிண்ட் வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அப்படியே அதில் கரெக்டாக கொண்டு வந்து இதில் வளைச்சி இதில் கொண்டாந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ பதினஞ்சுன்னா அரை அரை இன்ச்சு தையலுக்கு போக, மேலே அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போக பதினாலு இன்ச்சு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால நான் சேர்த்து வச்சுருக்கேன். அவங்களோட மொத்தமே இருந்தது கம்மியாக தான் இருந்தது. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸ் அதில் போட்டு ஈஸியாக வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு ஸ்லீவுக்கு வந்து போடணும். இதை வந்து கரெக்டாக மடித்து வந்து பாருங்கள். எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வந்து கட் பண்ணிக்கலாம். கிடையாது ரொம்ப. இந்த பாயிண்ட்டுக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து அவங்க எவ்வளோ லென்த் இருக்குது, மூன்றரை இன்ச்சியா மூணே கால் இன்ச்சியான்னு இதை பார்த்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை அப்படியே போட்டு இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருவோம்.
கை குடஞ்ச மாதிரி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாலாக போடக்கூடாது. அதாவது கையை வந்து ரெண்டாக போடணும். நம்ம மடிக்க மடித்து நாலாக கட் பண்ணுவோம் பாருங்கள், அதை அப்படி போடாதீங்க, இப்படியே ரெண்டாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த ப்ளவுஸில் அந்த ஸ்லீவில் வந்து கையெல்லாம் குடஞ்சி வெட்டிட்டோம். இப்போ எப்படி அதை போட்டு வெட்டுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ கை குடஞ்சி வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நாலாக மடித்து வெட்டினீங்கன்னா கை குடஞ்சி வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இப்படி வெட்டிட்டீங்கன்னா இப்போ அந்த ஷேப் அப்படியே கரெக்டாக கை குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவும் கரெக்டாக கட் பண்ணிடலாம். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இது வந்து ஈஸியான மெத்தடு, கை குடஞ்சி வெட்டுறதுக்கான ஈஸியான மெத்தடு. இப்போ இதை வந்து கரெக்டாக சென்டர்லாம் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இது வந்து கை வந்து குடஞ்சி வெட்டினது, அதாவது ஃப்ரண்ட்டு கை, அதை குடஞ்சி வெட்டிட்டோம். இது வந்து ஆம்கோல் அளவு. இது வந்து கையோட உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, மடித்து தைக்கிற அளவுக்கு. அவ்வளோதான். கை வந்து ஈஸியாக வந்து ஒரு கையை நம்ம குடஞ்சி வெட்டிட்டோம்னா அதை போட்டு அப்படியே வந்து கரெக்டாக உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நீட்டாக வந்து கையும் நமக்கு வந்து ஒரு பக்கம் வந்து குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறோங்க முதுகு பகுதிக்கு. நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. கிராஸ் முன்ன பின்ன இருந்ததுன்னா கண்டிப்பாக கரைச்சி விட்ருங்க. அதை வந்து பார்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் கூட தள்ளிலாம் கட் பண்ணக்கூடாது, கரெக்டாக கட் பண்ணணும். ஏன்னா இது வந்து சாதா ப்ளவுஸு, அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சு ப்ளவுஸை கூட மொத்தமாக ஒரு ப்ளவுஸை கரெக்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கூட மொத்தமாக போட்டு கட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும் நமக்கு. திரும்பவும் சொல்கிறேன், இது கிராஸ் கட்டிங்க, அதனால இது பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் வருது அப்படின்னு இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை கட் பண்ணுங்கள்.
அதில் நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் சுருக்கம் இருந்தால் கூட கரெக்டாக பார்த்துட்டு அயன் பண்ணிக்கிறீங்க. அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வேணும். ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து இதை வந்து எடுத்து போட்டுக்கிறோங்க. இதை கரெக்டாக இதை வந்து டாட் பாயிண்ட் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்படி நம்ம மடித்து அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுன்னா அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவுக்கு அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த ப்ளவுஸில் வந்து எவ்வளோ வந்து இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு இது மாத்திரம் காமிக்கிறேன். அதை எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதை எடுத்துட்டு இப்போ லென்த் வந்து அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இப்போ நான் வந்து மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சு லென்த்து, ஒன்றே கால் இன்ச்சு அகலம். இதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக அதை பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை முடிக்கிறதுக்கு இப்போ இதை வந்து இதை அப்படியே கரெக்டாக திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இதை ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த சென்ட்ரு கால் கால் இன்ச்சு அகலம், மூணே கால் இன்ச்சு லென்த்து. இதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு கால் இன்ச்சு அகலம். இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. டாட் பாயிண்ட் வந்து நீங்கள் எவ்வளோ உங்கள் ப்ளவுஸில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்டில் வந்து கேளுங்க. தொடர்ந்து சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.